Fundamentals of Sanatana பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. Admission closes on 12th December. தொடர்புக்கு 7338824242.
வங்கதேச அரசு சட்டத்தை கடைபிடித்து அனைத்து மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக வங்கதேசத்திற்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதர் மைக்கேல் மில்லர் வங்கதேச அரசின் ஆலோசகர் யூனுஸை சந்தித்து பேசுகையில், வங்கதேசத்தில் நடந்து வரும் மனித உரிமை மீறல்களை யூனுஸ் தலைமையிலான அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். குறிப்பாக சிறுபான்மையாக இருக்கும் இந்துக்கள் மீது நடந்து வரும் தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டு அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட வங்கதேச அரசு எதிர்நோக்கியுள்ள சவால்கள் குறித்து பேசப்பட்டது எனவும், வங்கதேசத்தை சீரமைப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் எல்லாவிதமான உதவிகளையும் அளிக்கும் என்றும் தெரிவித்தார். ஷேக் ஹசீனா பதவி விலகியதிலிருந்து இந்துக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்து வருவதால் ஐரோப்பிய ஒன்றியம் தலையிட வேண்டும் என்று ஏற்கனவே பாரிஸை சார்ந்த மனித உரிமைகள் அமைப்பான ஜஸ்டிஸ் மேக்கர்ஸ் பங்களாதேஷ் இன் பிரான்சின் தலைமை ஆலோசகர் ராபர்ட் சைமன் தெரிவித்திருந்தார்.